இன்றைக்கி ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு மல்லிகைப்பூ விற்கிற ஒரு அம்மா இருந்தாங்களாம். அந்த அம்மா கூட நிறைய மல்லிகைப்பூவை எடுத்துக்கிட்டு மல்லிகைப்பூ வாங்கலையோ மல்லிகைப்பூ வாங்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு கூவிட்டே ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அவங்க கூடவே இன்னொரு அம்மா ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன விற்கிறவங்க? கருவாடு விற்கிறவங்க. கருவாடு வாங்கலையோ கருவாடு வாங்கலையோன்னு அவங்க ஒரு கூட நிறைய கருவாடு எடுத்துக்கிட்டு அப்படியே சத்தமாக கூப்பிட்டுட்டே, நம்ம சொல்லுவாங்க இல்லையா, காய்கறி வாங்கலையா காய்கறி வாங்கலையா கேட்டுட்டு அப்படியே போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பேரும் இப்படி ரோட்டில் நடந்து இப்படி போயிட்டே இருக்கிறாங்க, விற்றுட்டு போயிட்டே இருக்கிறாங்க, யாராவது வாங்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாம் அப்படியே விற்றுட்டு போயிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுது, ராத்திரி ஆயிடுது. அப்போது அச்சச்சோ நம்ம வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம், ராத்திரி வேறு ஆயிடுச்சு, இன்றைக்கி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு சத்திரம் இருக்குது. அந்த காலத்துலலாம் பொதுமக்கள், அதாவது நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா நம்ம தங்குறதுக்காக என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு முன்னாடி பெரிய திண்ணை கட்டி வச்சு ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் நாங்கள் இன்றைக்கி ராத்திரி இந்த திண்ணையில் தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டால் சரின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சத்திரம் அப்படின்னு சொல்லி ஊரில் ஒரு பொதுவான இடம் இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வந்தவங்க, வியாபார நோக்கத்துக்காக வந்தவங்க தங்கிட்டு மறுநாள் காலையில் அவங்க கிளம்பி போய்க்கலாம். அதுக்கு இலவசமாக அந்த ஊரில் இருக்கிறவங்க அதை பராமரித்து வச்சிட்ருப்பாங்க. அப்படி அந்த சத்திரத்தில் போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சத்திரத்தை பராமரிக்கிறவர் சொல்கிறாரு, ஓகே ஓகே நீங்கள் பராமரிச்சுக்கலாம், ஆனால் என்ன பண்ணுங்கள், உங்களோட கூடையை மட்டும் திண்ணையிலேயே வச்சுருங்க, வெளியில் இருக்கிற திண்ணையிலேயே வச்சுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ராத்திரி வேறு ஆயிடுச்சு, நம்ம இன்றைக்கி ராத்திரி இங்கே படுத்துட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு வியாபாரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ளே போய் படுத்து தூங்கிடுறாங்க. அந்த சத்திரத்தை பராமரிக்கிறவரோட ஒய்ஃபும் அவரும் அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு பேசாமல் படுத்து தூங்கிட்டாங்க. ஆனால் இந்த மல்லிகைப்பூ விற்கிறவங்களுக்கும் கருவாடு விற்கிறவங்களுக்கும் என்ன ஆகுது, தூக்கமே வர மாட்டேங்குது. என்ன ரீசன் அப்படின்னா, மல்லிகைப்பூ விற்கிறவங்க டெய்லி அவங்க வீடு ஃபுல்லாக என்னவாக இருக்கும், மல்லிகைப்பூ வாசமாக இருக்கும். அந்த வாசத்துலேயே படுத்து தூங்கி தூங்கி என்னாச்சு, அப்படியே பழகிட்டாங்க. கருவாடு விற்கிறவங்க வீட்லேயும் அப்படி தான், கருவாடு வாசமாகவே இருக்கும். அந்த கருவாட்டு வாசத்துலேயே அவங்க படுத்து தூங்கினதுனால என்னாச்சு, அவங்களுக்கு அந்த கருவாடு வாசம் இருந்தால் மட்டும்தான் தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தாலையும் தூங்கவே முடியலையாம். புது இடம் வேறு, அப்படியே புரண்டு புரண்டு படுத்துகிட்டே இருந்தாங்களாம். அப்போ அந்த சத்திரத்தில் பராமரிக்கிறவரோட மனைவி வந்து இவங்கக்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு உங்களால் தூங்க முடியலையா அப்படின்னா, எங்களுக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்களேன் அப்படின்னு. என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் திண்ணையிலேயே போய் படுத்துக்கிறோம், எங்களுக்கு இந்த இடம் கொஞ்சம் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஓடி போய் மல்லிகைப்பூ விற்கிறவங்க மல்லிகைப்பூ கூடையை கட்டி பிடிச்சிக்கு, கருவாடு விற்கிறவங்க கருவாடு கூடையை கட்டி பிடிச்சிட்டு படுத்து தூங்கிறாங்க. உடனே தூங்கிட்டாங்களாம். சத்திரத்தில் இருக்கிறவரோட மனைவிக்கு என்னாச்சு, அச்சச்சோ இது என்னடா ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி தோணுச்சாம்.
என்ன ரீசன்? இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. அதாவது அந்த வாசத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இப்போ நம்மளுக்குள்ளேயும் நம்ம நிறையா பேருக்கு என்ன ஆகும், ராத்திரி ஆனால் தைலம் தடவினா தான் நான் தூங்குவேன், அப்புறம் ஏதாவது விக்ஸு தடவிட்டா தான் நான் தூங்குவேன் அப்படின்னு நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கும். இந்த தைலத்தை தடவினா தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் நம்ம ஹேபிட் பண்ணியிருப்போம். இதில் நிறையா பேர் என்ன பண்ணுவோம், கெட்ட பழக்கத்துக்கும் நம்ம ஆளாயிருவோம். என்னது, இந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வரும், இந்த விஷயம் பண்ணால் தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி கெட்ட விஷயங்கள், அதாவது தேவையில்லாத பழக்கங்களுக்கு நம்ம அடிமையாகிடக்கூடாது. எந்த விஷயமுமே நம்மளை வந்து, அதாவது அந்த செயல் வந்து நம்மளை அது இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த விஷயத்துக்கு அடிமையாகிடக்கூடாது. ஓகேவா குட்டீஸ்? Thank you.